உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள். கட்டுக்கட்டாக மீண்டும் மீண்டும் பணம் உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். எந்த பொருளை நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பணம் அப்படின்னா இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் யார் தாங்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வந்துக்கிட்டே இருந்தாலும் பத்தலை அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கோம். எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் கையில் தங்கவே மாட்டேங்குதே அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லி நம்மளும் கேட்டிருப்போம். ஏன் நம்மளே கூட சில நேரங்களில் சொல்லியிருக்கலாம். ஸோ நம்ம கையில் அதிகமாக பணம் புரளணும் அப்படின்னு சொன்னால் ஆன்மீக ரீதியாக சில விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சாலே போதும், அது வந்து பணத்தை நமக்கு ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். நம்ம இதுக்காக பெரிய பெரிய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சில பொருட்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய மே ஒரு மேக்னெட் மாதிரி அதை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கும். அந்த பொருட்களை நீங்கள் பணத்தோடு வைக்கும்போது மீண்டும் மீண்டும் அந்த இடத்துல பணம் அப்படின்றது வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இருபதாயிரரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த இருபதாயிரமும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தால் உங்களுக்கு வந்து சேமிப்பு அப்படின்ற பக்கமே வராமல் செலவாய்க்கிட்டே இருந்தால் அதை எப்படி நம்மளால் இது பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ வந்து பணம் உங்ககிட்ட திரும்ப திரும்ப வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. பொதுவாக பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படின்னாலே அது வந்து ஒரு சில வாசனை பொருட்களுக்கு இருக்குது. அதனால தான் மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் தங்கணும் அப்படின்னா அந்த இடத்த வந்து நல்லா வாசமாக சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுதான். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சுத்தமான வெள்ளை துணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் எடுத்துட்டு நம்ம சொன்ன பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் தூள் இது எல்லாத்தையுமே உள்ளே போட்டு அதை வந்து ஒரு மஞ்சள் கலர் நூலால் ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வைக்கலாம். பீரோவில் வைக்கிறீங்கன்னா வைக்கலாம், கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், நகைப்பெட்டியில் வைக்கலாம், சமையலறையில் அஞ்சரை பெட்டியில் வைக்கலாம், உங்கள் பர்ஸில் வைக்கலாம், ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம். வேறு எங்கே நீங்கள் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல எல்லாமே நீங்கள் வந்து வச்சுட்டு வாங்க. இதனால் பணம் வந்து வீண் விரயம் ஆகுது அப்படின்ற அந்த வார்த்தை உங்கள் வாயிலேருந்து வரவே வராது. பண வரவை வந்து இது அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.